வணக்கங்க. இந்த திரவ வடிவ உரங்கள் எல்லாமே எளிமையாக எப்படி நம்ம நீர் பாசனத்துக்கு பயன்படுத்தலாங்கிறதான் இந்த காணொளி. இது மீன் அமினோ அமிலம். நம்மளுடைய கடலெண்ணெயுடைய கேன் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து அது கூட வந்து ஒரு சின்ன பைப்பு மட்டும் டேப்பை சொருகிட்டோம். அதிலிருந்து சொருகுனதுலேருந்து அப்படியே கொர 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 கொரன்னு ஊற்றிட்டுருக்கு பார்த்தீங்களா. நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வடிகட்டி அதில் உள்ளே கொடுத்துட்டோம். அப்படிங்கும்போது நிறைய பேர் பேட்ரி ஸ்ப்ரேயர்லாம் வச்சு நீங்கள் சொட்டு நீரில் கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இதுக்கு நம்ம பெரிய பொருள் செலவு தேவைப்படாது. தண்ணி பாட்டுக்கு ஒரு இடத்துல போயிட்டே இருக்கும். நம்மளுடைய உரங்களும் வந்து பார்த்தோம் அப்படின்னா அது எப்பவும் எப்பவும் போல் அதுக்கு இது பண்ணிக்கலாம். அது மீன் வாசத்தை கேட்டு நம்ம நாய் பாருங்க, அந்த மீன் வாசத்தை கேட்டு அது நக்கிட்டே இருக்குது. அதுக்கும் மீன் சாப்பிட்ணுன்னு தோணுது. ஆனால் இது திரவ வடிவத்தில் இருக்குது. ஆனால் மீன் வாசத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பார்க்குது. இந்த இடத்துல வந்து நம்மளுடைய திரவ வடிவத்தில் இது மாதிரி கொடுக்கும் பொழுது இன்றைக்கி இருக்கக்கூடிய யூரியாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றுங்க. இந்த மீன் அமினோ அமிலம் ரொம்ப அருமையாக எல்லா பயிர்களுக்கும் ரொம்ப நல்லாகும். மண்ணை வந்து வளப்படுத்துறதுல ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு கொடுக்கறது இந்த மீன் அமினோ அமிலம். தேவையாங்கிற அமினோ அமிலம் நம்ம புரதம்னு சொல்கிறோம் இல்லைங்களா. இந்த புரதம் செடிக்கான புரதம் வந்து இதில் தான் போகுது பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய், அந்த கொழுப்பு சத்து போகிறது வந்து இது வந்து இது ஒரு சான்று. நம்ம வந்து தண்ணியில் கொடுக்கறது நல்லா கலந்து போகுது அப்படிங்கிறதுக்காக மேலே நல்லா ஆடையாட்ட கட்டி நிற்கிது பாருங்கள். அப்படி கட்டி நிற்கிது அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய மீன் அமினோ அமிலம் தண்ணிக்குள்ளார நல்லா கலந்து போகுதுன்னு அர்த்தம். இது ரொம்ப எளிமையாக இருந்தது அப்படின்னா நீங்களும் இதை பயன்படுத்தி பலன் பெறுங்க.